சுரக்காய் செய்கிறதுக்கு வேர்க்கடலையை வறுத்து சுத்தம் பண்ணி பொடி செஞ்சு வச்சுக்கணும்.
சுரக்காயை தோலை சீவிட்டு பொ பொடியாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வரமிளகாயை கிள்ளி அது கூட சேர்த்துக்கணும். வரமிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச சுரக்காயை அதில் சேர்த்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். தண்ணி ஒரு கிளாஸ் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மூடி போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக வச்சுக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் தள தளன்னு வெந்து வந்ததும் வறுத்து பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலை பொடியை அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு இறக்கணும். இதை சாதத்தோடையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பரான surakkai poriyal ரெடி ஆகிடுது பாருங்கள்.